இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் ஒரு தடவை அவன் இனியா கூட பேச ட்ரை பண்ணாலே அவனை வெட்டி போட்டுருவன் என செழியன் வந்து சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா உடனே செழியனை அடிக்கிறார். அதை பார்த்து எல்லோரும் வந்து சோக்காகிறார்கள். பிறகு செழியன் என்ன எதுக்காக அடிக்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டு உனக்கு உண்ட குடும்பத்தை விட அந்த பொடியன்தான் முக்கியமாக போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து ஈஸ்வரி எல்லா பிரச்சனைக்கும் வந்து இவள்தான் காரணம் என்று பாக்கியாவை வந்து பேசுகிறார். அதுக்கு வந்து பாக்கியா இவன் செஞ்ச இந்த கேவலமான வேலை வந்து உங்கள் யார் கண்ணுக்குமே தெரியவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு எங்கே இருந்து உனக்கு இவ்வளவு தைரியம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ஜெனி ஆண்டி நிறுத்துங்க, அதுதான் அவனுக்கு எதுவுமே ஆகலைல்ல, அதுக்கு பிறகு என்ன என்று பாக்கியாவை வந்து கேட்கிறார். அதற்கு ஈஸ்வரி அப்படி கேளு ஜெனி அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட பாக்கியா அப்ப இவன் செஞ்சது சரியா ஜெனி என்று கேட்கிறார். பிறகு கோபியும் பாக்கியாவை பேசி கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து ஜெனி செழியன் பண்ணது எல்லாம் சரிதான் என்று சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா இது கொஞ்சம் கூட சரியில்லை என்று சொல்கிறார். பின் கோபியும் வீட்டில் வேலை செய்கிற செல்வியை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு முதல்ல நம்ம பிள்ளையை பற்றி யோசி அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா நான் இனியாவை பற்றி உங்கள் எல்லார விடையும் யோசிக்கிறபடியால தான் நீங்கள் செஞ்சது தப்பு என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு ஜெனி அப்போ நீங்கள் செழியனை அடிக்கிறத மட்டும் சரியா என்று கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.